நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். கடந்த 24 மணி நேரத்தில் நாம் எதிர்பார்த்திருந்ததை விட கூடுதலாகவே என்பதைப் போல கூட சொல்லிவிடலாம். ஏன்னா அந்த அளவிற்கு சில பல இடங்களில் வலுவான வெப்பச்சலன மழையானது நேற்றைய தினம் பதிவாக இருக்கிறது. கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை, அதாவது அதிகாரபூர்வமான மழை அளவுகள் பட்டியலை நம்ம எடுத்து பார்த்தோம்னா, அதில் இந்த ஊத்துக்கோட்டை சுற்றுவட்டார பகுதி, இது வந்து திருவள்ளூர் மாவட்ட பகுதி, தெற்காந்திராவை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதின்னு சொல்லலாம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை தவிர்த்து நேற்றைய தினமே நான் வந்து ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நமது முகநூல் பக்கத்தில் பகிர்ந்திருந்தேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பரந்தூர் அருகில் பார்த்தீங்கன்னாக்கா 142 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருந்திருக்கிறது. அதே போல் தண்டலம் சுற்று வட்டார பகுதிகளில் 170 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையும் வந்து பதிவாக இருக்கிறது. ஆனால் அந்த மழை மானியில் பதிவாகக்கூடிய மழை அளவுகளை அவங்க கன்சிடரேஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர மாட்டாங்க. அதாவது அஃபிஷியல் அந்த ரெயின் டேட்டாவில் கொண்டுட்டு வர மாட்டாங்க. இப்போ ஊத்துக்கோட்டை தான் அஃபிஷியல் ரெயின் டேட்டா பிரகாரம் அதிக அளவில் மழை பதிவாக இருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிறது லாஸ்ட் 24 ஹவர்ஸில். சரி, அது இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில் வானிலை எப்படி இருக்கும்? தென் மாவட்டங்களில், தென் உள் மாவட்டங்களில் உட்பகுதிகளின் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அப்போ வடகோடி தமிழகத்தில் மழையே பதிவாகாதான்னு கேட்டிங்கனாக்கா அப்படியும் கிடையாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழையானது பதிவாகும். ஆனால் தென் மாவட்டங்களில் நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று மழை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாக இருக்கிறது. இன்று மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் என்பது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கு, தென் கடலோர மாவட்ட பகுதிகளுக்கு சாதகமான ஒன்றாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். ஏன்னா அடுத்த சுழற்சி உருவாக போகுது. 9ஆம் தேதி வாக்கில் நம்ம வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சியானது இலங்கைக்கு கனமழை பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக 12ஆம் தேதி முதல் இலங்கையின் கிழக்கு கடலோர பகுதிகள் மற்றும் வடக்கு பகுதிகளில் சில பல இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். 12 முதல் 18ஆம் தேதி வரையில் இலங்கையில் வந்து இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். ஏன்னா அதன் பிறகு மீண்டும் ஒரு புதிய சுழற்சியானது வங்கக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கிறது. அந்த சுழற்சி கொஞ்சம் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமோ அல்லது அதற்கும் அதிகமான படிநிலையை அது எட்டும் பொழுது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சுழற்சி வந்து கண்டிப்பாக ஃபார்ம் ஆகுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். 19ஆம் தேதி வாக்கில் அல்லது 20ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில், இல்லை 19க்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்னு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நெருக்கத்தில் சுழற்சி உருவாகினா அதன் பிறகு அது தீவிரமடைந்து தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நாள் இருக்குது இல்லையா, நம்ம போக போக இது தொடர்பான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன்ஸ் அனைத்தையுமே டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து ஒரு சுழற்சி நாளை மறுநாள் உருவாக இருக்கிறது 9ஆம் தேதி வாக்கில். அது தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இலங்கையில் 12 முதல் 18ஆம் தேதி வரையில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம தென் கடலோர மாவட்டங்களிலும் அந்த நேரத்தில் கனமழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்குது.
ராமநாதபுரம் மாவட்டத்தில், தூத்துக்குடி மாவட்டத்தில் 14ஆம் தேதி அல்லது 15ஆம் தேதி முதல் நம்ம வந்து வலுவான மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இல்லை 12ஆம் தேதி முதலே பார்த்திங்கனாக்கா கிழக்கு திசை காற்றினுடைய நேரடியான தாக்கத்தினால மழையானது கிடைக்கும். இப்போ வந்து வெப்பச்சலன மழை மாதிரியில் பதிவாகி கொண்டு இருக்கிறது. இந்த மாதிரி இல்லாமல் அதோடைய பேட்டர்னே வந்து வேறு மாதிரி இருக்கும். வடகிழக்கு பருவமழை எப்படி பதிவாகுமோ அந்த மாதிரியான ஒரு பேட்டர்னில் மழைப்பொழிவு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். கண்டினியூஸான மழை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் அடுத்த சுழற்சியின் தாக்கத்தினால. அதே போல் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் கனமழையானது சில இடங்களில் பதிவாகலாம். மாஞ்சோலை, காக்காட்சி அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், ஊத்து மாதிரியான இடங்களில் கூட வலுவான மழை பதிவாக வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டிய இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. இன்றைக்கு எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பாக நான் உங்க கூட சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் 2 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் புதுச்சேரிக்கு வடக்கில் மரக்காணம் அருகில் மழை மையங்கள் இருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த முடியுது. மரக்காணம் மேல்மருவத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த மழை மையங்கள் திரண்டு காணப்படுகிறது. நீங்கள் யாராவது அந்த தொழுப்பேடு பகுதிகள் உட்பட மேல்மருவத்தூர், திண்டிவனம் மற்றும் மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக கிளியனூருக்கு அருகில் மரக்காணம் சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இந்த மாதிரி தான் இருக்கும், அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை பதிவாகும். வலுவான மழை என்பது தென் மாவட்டங்களுக்கு காத்திருக்கிறது நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸில். அந்த மழையும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் வலுவாக பதிவாகும். இப்போ கூட பரமக்குடி, தேவிப்பட்டினம் மற்றும் ராமநாதபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நாயனார் கோயில் அருகில் கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இந்த காலை நேரத்தில் மேடன் ஜூலியன் அலைவு தொடர்பாக ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை நான் பகிர்ந்திருந்தேன். ஆங்கிலத்தில் நமது எக்ஸ் தளத்திலும் தமிழில் நம்ம முகநூல் பக்கத்திலே நான் வந்து பகிர்ந்திருந்தேன். நமது tamilnaduweather.com இணையதளத்திலும் அது வந்து இடம்பெற்றிருக்கிறது. தமிழ் ஆங்கிலம் இரண்டிலுமே அந்த இணையதளத்தில் இருக்கும். இப்போ தான் அப்டேட் பண்ணியிருக்கேன் ரொம்ப நாள் கழிச்சு அந்த இணையதளத்தில். இவ்வளோ டெக்னிக்கலாக நான் பதிவு பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆகிடுச்சுன்னு சொல்லலாம். 2020க்கு பிறகே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டீப்பாக நம்ம போகிறது கிடையாது. ஏன்னா அந்த நேரத்தில் அது தேவைப்படலை. நிறைய நண்பர்கள் என்கிட்ட சொல்லியிருந்தது என்னன்னாக்கா, இவ்வளோ டீப்பாலாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, மழைக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா, சுழற்சி உருவாகுமா உருவாகாதா, அந்த மாதிரியே நீங்கள் சொல்லிகிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. பட் இப்போ வந்து சில பேருக்கு அதில் ஆர்வம் இருக்குது, கொஞ்சம் டீப்பாக தெரிஞ்சுக்கணும் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிற தொடர்பான விஷயங்களை. ஸோ அதனால தான் அந்த மாதிரி ஒரு பதிவை நான் வந்து பகிர்ந்திருந்தேன். மேடன் ஜூலியன் அலைவு கொஞ்சம் ப்ரெஷரில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா கிழக்கு நோக்கி நகரக்கூடிய அந்த அலைவானது 6வது கட்டத்திலிருந்து 5வது கட்டத்தில் தற்பொழுது நிலை கொண்டிருக்கிறது. அப்போ ஒரு மேற்கு நோக்கிய நகர்வு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அதுவும் கொஞ்சம் சப்ரஸான ஆம்ப்ளிடியூட் லெவலில், ஆம்ப்ளிடியூட்னா வீச்சு அளவோட வீக்கம்னாக்கா எப்படி சொல்கிறது, இது வீச்சு அளவு குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதோடைய வலு வந்து குறைந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லிடலாம். இதில் வந்து வெதர் மாடல்ஸ் வந்து வெவ்வேறு மாதிரியான ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து முன்வைக்குது. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம அதை வெயிட் பண்ணி பார்க்கலாம் மேடன் ஜூலியன் அலைவினுடைய நகர்வை பொறுத்த வரையில். பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புகள் இருக்குது. சுழற்சியின் தாக்கத்தினால இலங்கை மற்றும் தமிழகம் பலனடைய போது 17, 18ஆம் தேதி வாக்கில் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் வலுவான மழைக்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். அந்த சுழற்சியின் தாக்கத்தினால முதல்ல இலங்கையில் கனமழை பொழிவு அது ஏற்படுத்தும். அதன் பிறகு தென்கடலோர மாவட்டங்கள் டெல்டா பலனடையும். அதன் பின்னர் புதுச்சேரி, சென்னை மாதிரியான இடங்கள் அனைத்துமே பலனடையும். அதன் பின்னர் அடுத்த சுழற்சி உருவாகும். அடுத்த சுழற்சியினுடைய நகர்வு தான் இப்போ ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் அது எப்படி நகருது அப்படிங்கிற மாதிரி. சரி, இன்றைக்கான மழை வாய்ப்புகளை நான் முதல்ல பகிர்ந்துடுறேன். இன்றைக்கு அடுத்த 24 மணி நேரத்தில் இப்போயே ராமநாதபுரம் மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அல்லவா? ஸோ ராமநாதபுரம் கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் சாயல்குடிக்கு அருகில் தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஸ்ரீவைகுண்டம் மற்றும் திசையன் விலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீரென வானம் இரட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புதுக்கோட்டை மற்றும் கொடிக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், புதுக்கோட்டை மாவட்ட கிழக்கு பகுதிகளில் அறந்தாங்கியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாக கூடும். உங்கள் பகுதியில் மழை பதிவானுச்சுன்னா நீங்கள் மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றுக் கொள்ளுங்கள். சிவகங்கை மாவட்டத்தில் மானாமதுரைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில், மானாமதுரை கமுதி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூருக்கு நெருக்கத்தில் சாயல்குடி கமுதி மற்றும் அதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அனைத்திலுமே மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா அங்குன்றும் இங்குன்றுமாக தான் பதிவாகும். நான் அனைத்தும்னு சொல்கிறது ரொம்ப சிறிய பகுதியாக இருக்கிறதுனால சொல்கிறேன். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருச்சி நாமக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் முசிறியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் நாம் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நாகை, முத்துப்பேட்டை மற்றும் திருவாரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், தஞ்சாவூர் நாகப்பட்டினம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானதென்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே சமயம் இலங்கையிலும் மழையானது பதிவாகும். இதெல்லாம் வந்து சாம்பிள் மழை மாதிரி இலங்கைக்கு. ஏன்னா உங்களுக்கு வந்து இடியுடன் கூடிய மழையாக பதிவாகும், வெப்பச்சலன மழை மாதிரி பேஞ்சிட்டு விட்டுரும். பட் சுழற்சி வரும்பொழுது அதன் தாக்கத்தினால கிடைக்கக்கூடிய அந்த தொடர் மழை என்பது வேற மாதிரி இருக்கும். அதை நான் சொல்லி தெரியணும்னு அவங்களுக்கு வந்து அவசியம் கிடையாது. ஏற்கனவே டிசம்பர் மாதத்தில், ஜனவரி மாதத்துலலாம் இந்த மாதிரிலாம் வந்து இலங்கையில் வந்து பதிவாகும். குறிப்பாக ஜனவரி மாதத்துலலாம் இந்த லாஸ்ட் இயரே, இந்த இயரே ஜனவரி மாதத்தில் அந்த அளவுக்கு வலுவான மழையெல்லாம் பதிவானுச்சுங்கிற மாதிரி தான் எனக்கு ஞாபகத்தில் இருக்குது. கடந்த ஆண்டு அந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் வந்து இருந்தது டிசம்பர் அண்டு ஜனவரியில். ஸோ இலங்கையில் நவம்பர்லேயே வந்து இந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டி சர்க்குலேஷன் ரொம்ப க்ளோஸாக இலங்கைக்கு அருகில் நிலை கொள்வது அண்டு பெர்ஃபெக்டாக விண்டு கன்வர்ஜ் ஆகிறது என்கிற நிலைமை வந்து இருக்குது. சரி, இவை போகன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நாமக்கல் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் எடப்பாடி, ராசிபுரம் மற்றும் அதற்கு இடையே இருக்கக்கூடிய சில இடங்களில் ஏன்னா ஆங்காங்கே மழையானது பதிவாகும். திண்டுக்கல் மாவட்ட பகுதிகளில், புதுக்கோட்டை திண்டுக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். உங்களது பகுதியின் நிலவரத்தை இங்கே கூட பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆக மொத்தத்தில் தென் உள் மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் மழை வாய்ப்பு இருக்குது. விருதுநகர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். நெல்லை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. ஒருவேளை அடுத்த 24 மணி நேரத்தில் மிஸ் ஆகிட்டுனா அதற்கு அடுத்த 24 மணி நேரம் கண்டிப்பாக ஹிட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம எடுத்துக்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் கூட மழையெல்லாம் பதிவாகலாம். காயல்பட்டினம் மாதிரியான இடங்களில் கூட மழை பதிவானதென்றால் நீங்கள் அதை மகிழ்ச்சியோடு வரவேற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னா மழை வந்து நம்ம கேட்கும் போதெல்லாம் கிடச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்க முடியாது. அது எப்போ கொடுக்குதோ அதை அப்படியே நம்ம ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டியதான். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தென் உள் மற்றும் தென் மாவட்டங்களுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது கூடுதலாக இருக்கிறது. திரும்ப திரும்ப அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் வந்து கருதுகிறேன். கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஊத்துக்கோட்டை 100 மில்லிமீட்டர், வேம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 79 மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் 74 மில்லிமீட்டர், விம்கோ நகர் சென்னை மாநகர் 70 மில்லிமீட்டர், எண்ணூர் சென்னை மாநகர் 70 மில்லிமீட்டர், செங்குன்றம் திருவள்ளூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் 62 மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் 58 மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 48 மில்லிமீட்டர், வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டம் 46 மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர், கும்மிடிப்பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் 45 மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் 44 மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் 43 மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், ஊத்தாங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், ஆனைமடுவானை சேலம் மாவட்டம் 37 மில்லிமீட்டர், அரூர் தருமபுரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், காஞ்சிபுரம் தாலுக்கா அலுவலகம் காஞ்சிபுரம் மாவட்டம் 36 மில்லிமீட்டர் என்று அவர்கள் மழை அளவுகளை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகி இருக்கிறது. பாம்பார் அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், கத்திவாக்கம் சென்னை மாநகர் 36 மில்லிமீட்டர், திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிடையாது. திருப்பத்தூர் தாலுக்கா அலுவலகம் திருப்பத்தூர் மாவட்டம் 34 மில்லிமீட்டர், செய்யார் திருவண்ணாமலை மாவட்டம் 33 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் ராமநாதபுரம் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், மணலி சோன் 2 சென்னை மாநகர் 32 மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 30 மில்லிமீட்டர். இவை போக காவேரிப்பாக்கம், ஆமுடி, பேன்கொண்டபுரம், அம்பத்தூரில் வேறு மலைமானி இருக்கக்கூடிய பகுதி, திருமானூர் என பல பல இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அவ்வளோதான். இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களில் மழை வந்து பதிவாக போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்களும் தென் மாவட்டங்களுக்கு சாதகமானதாக இருக்க போகிறது. வட தமிழகத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது.
அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.